Praise Lord. எபிரேயர் 6வது அதிகாரம் அதன் 14வது 15வது வசனங்களில் ஆபிரகாமை பற்றி கொடுக்கப்பட்டிருக்கு. 14வது வசனத்தில் நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன்னு சொல்லி அவருக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை குறித்து அந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கப்பட்டிருக்கு. 15வது வசனத்தில் என்ன கொடுக்கப்பட்டிருக்குன்னா, அந்தபடியே அவன் பொறுமையாக காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆமாங்க, கர்த்தர் இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில வாக்குத்தத்தம் பண்ணிடுறாங்க. ஆனால் எந்த ஒரு வாக்குத்தத்தத்தையும் இன்னைக்கே எனக்கு கிடைக்கணும், அது இப்போவே நடக்கணும் சொல்லி இல்லவே இல்லை. பொறுமையாக காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. பொறுமையோடு காத்திருக்கணும், அவருடைய சமூகத்தில் காத்திருக்கணும். அவர் எனக்கு வாக்கு பண்ணிட்டாரு, இதை கண்டிப்பாக கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி மட்டும் இருக்காம அவருடைய சமூகத்தில் பொறுமையாக காத்திருக்கணும். அந்த வாக்குத்தத்தத்தையே மறந்து போயிடுறது இப்போ நிறைய பேர் இருக்காங்க. அந்த வாக்குத்தத்தத்தை மறக்கக்கூடாது. அதை வச்சு நம்ம ப்ரேயர் பண்ணி பொறுமையாக காத்திருந்து நிச்சயமாக பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் தானே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கட்டும். ஆமென், ஆமென், ஆமென்.